ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மனமகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளில் அநேக காரியங்களை நான் மூழ்கி போயிட்டேன் ஆண்டவரே. இந்த பிரச்சனையிலிருந்து என்னால் எழும்பவே முடியலை. என்னை விடுவிக்க யாருமே இல்லை. நான் அனாதையை போல கிடக்கிறேன் ஆண்டவரே. எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை ஆண்டவரே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, நான் கடனில் முங்கி போயிட்டேன், வியாதியில முங்கி இருக்கிறேன், பிரச்சனையில மூழ்கி இருக்கிறேன், எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கீங்களா? மூழ்கி போய் இருக்கிற உங்களை தான் ஆண்டவர் தூக்கி நிறுத்த போகிறார். மூழ்கி மூழ்கி போய்கிட்டே இருக்க ஆண்டவரே, என்னால் எழும்பவே முடியலை அப்படின்னு சொல்லி நினைக்கிங்களா? பிரயாசப்படுறதுக்கு ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தாங்க இன்னைக்கு அருமையான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். ஏன்னா அங்க பார்க்குற காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொல்லி அங்கு பேதுரு கூப்பிடுகிறதை பார்க்கிறோம். ஒரு மூழ்க வேண்டிய சூழ்நிலை, என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் அங்க கடல் மேல நடந்து வரும்போது இவன் சொல்ற, ஆண்டவரே நீர் தான் ஆனால் நானும் நடந்து வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசமாய் அறிக்கையிட்டு அவன் நடந்து வரும்போது பின்னிட்டு பார்க்கிறான். அலை பெரிதாய் வருகிறதை பார்த்து நான் முங்கி போகிற ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொல்லி அவன் கூப்பிடுகிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக காற்றுகள் வீசலாம், அநேக அலைகள் உங்களுடைய குடும்பத்தை அலக்களித்து கொண்டிருக்கலாம். இந்த நாள் நான் மூழ்கி போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேதுருவை போல ஆண்டவரே என்னை ரட்சியும், என்னை விடுவியும் என்று சொல்லி நீங்க கூப்பிட்டு கொண்டிருக்கலாம். இன்றைக்கு மூழ்கி போயிருக்கிற உன் வாழ்க்கை இந்த நாளில் உயர்த்தப்பட போகிறது. எப்படி பேதுருவை ஆண்டவர் கரத்தை பிடித்து தூக்கி நிறுத்தினாரோ, இன்றைக்கு உன்னுடைய குடும்பத்தை ஆண்டவர் கரத்தை பிடித்து நிறுத்த போகிறார். உன் குடும்பத்திற்குள்ளாய் அவர் பிரவேசித்து உன் கரத்தை பிடிக்க போகிறார். உன் பிள்ளைகளுடைய கரத்தை பிடிக்க போகிறார். உன் தொழிலை பிடிக்க போகிறார். நீ கைடிச்சிற பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிக்கும்படியாய் கரத்தை நீட்ட போகிறார். ஆம் பிரியமானவர்களே, மூழ்கி போயிருக்கிற உங்களுடைய வாழ்க்கை இந்த நாட்களை பிரகாசிக்கிற வாழ்க்கையாய், ஆண்டவருக்கென்று எழும்பி பிரகாசிக்கிறவர்களாய், இந்த உலகத்திற்கு சாட்சியாய் நிறுத்துகிற வாழ்க்கையை வாழும்படிக்கு மூழ்கி போயிருக்கிற உங்களை ஆண்டவர் தூக்கி நிறுத்த போகிறார். ஏன்னா இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்தை ஆண்டவர் செய்யும் போதுதான் அங்கு உங்களுடைய குடும்பம் எடுத்து நிறுத்தப்படும். ஒரு சாட்சி அங்கு கடந்து வருகிறதை நீங்க பார்க்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்து ஆண்டவர் உங்களை கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் ஐயா. இந்த நாளிலும் கூட தகப்பனே அப்பா, உங்களுடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்துல மூழ்கி இருக்கிறாங்களோ, பிரச்சனையில மூழ்கி இருக்கலாம், போராட்டங்கள், பிசாசின் தந்திரங்களின் நிமித்தம், கிரியின் நிமித்தம் அவர்கள் மூழ்கி போய் இருக்கிற சூழ்நிலை காணப்படலாம். ஆண்டவரே, இந்த நாட்கள் இந்த சூழ்நிலைகளை மாற்றும்படியாய் நீர் அவர்களுடைய கரத்தை பிடித்து தூக்கி நிறுத்தி ஆண்டவரே அவர்களை மலை மேல நிறுத்தப்படுவதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துறோம். ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் தகப்பனே, நீ வற்றாத நீரூற்றை போலிருப்பாய் என்று சொன்ன வேத வசனத்தின்படி இந்த நாட்கள் அவர் அப்படியாய் அவர்களை நீர் ஆசீர்வதித்து குறைவில்லாமல் நிறைவாக்கி நீர் வழி நடத்தப்படுவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். ஒவ்வொரு நாளும் உடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.